எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை நிற்கிறவங்களா இருக்கட்டும், ஸ்டாண்டிங் ஒர்க் லெவலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் பாதிக்கப்படுற இந்த தண்டுவட இஷ்யூஸ். தண்டுவட இஷ்யூஸ் பெரும்பாலும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து மூணாவது ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கிளினிக் பக்கமே வராங்க. காரணம் என்னென்னா, ஃப்ரம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்குமே அவங்க நிறைய மருந்து மாத்திரைகள் ட்ரெயின் ஆகிடுறாங்க. நிறைய எக்ஸ்ரேஸ், எம்ஆர்ஐ நிறைய எடுத்து பார்க்குறாங்க. எதுலேயுமே ரெமெடி கிடைக்காத பட்சத்தில் தான் ஃபைனலாக நம்ம கிளினிக்லேருந்து வெளியாகிற பேஷண்ட்ஸோட அவுட்புட் பார்த்துட்டு நம்ம கிளினிக் வராங்க. சரி, இதை எப்படி ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்கலாம், எப்படி ஆரம்ப நிலையிலேயே நம்ம ரொம்ப டீப்பராக போகாமல், ப்ராப்ளம் டீப்பராக போகாமல் எப்படி நம்ம கிளினிக் வரணும் அப்படின்னா, பெரும்பாலும் தண்டுவடை இஷ்யூஸ் வந்து எப்படி வரும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு கழுத்தில் மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து இடுப்பு பகுதியில் வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். இது நீங்களாக நினச்சிக்கலாம், ஏஜ் ரிலேட்டடாக நம்ம ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம டுவெல் ஹவர் எயிட் ஹவர்னு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அதனால நமக்கு ஸ்ட்ரெயினால் பெயின் வருதுன்னு நினைக்கலாம். பட் அது கிடையாது. முன்னாடி இருந்த காலகட்டங்களில் சுமாராக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருட்களோட வீரியம், சக்தி வேறு. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க உணவுப் பொருளோட சக்தி வேறு. நிறைய நம்மளோட ஸ்ட்ரென்த் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து குறைய ஆரம்பிச்சிருந்ததுனால ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு டிஸ்க் ரிலேட்டடான டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூஸ் தாராளமாக எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புளுக்கும் வர ஆரம்பிக்குது. சரி, அதை ஃபஸ்ட்டு ஸ்டெம் சிம்டம்ஸில் வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணிக்கிறது அப்படி பார்த்தோன்னா, பெரும்பாலும் பேசிக்கான ஃபஸ்ட்டு டைப் ஆஃப் ப்ராப்ளத்தில் வந்து ரெஸ்ட் டைம் கிளியர் கொடுக்கும் உங்களுக்கு. பட் அதை தாண்டி செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ் போக ஆரம்பிச்சிருச்சுன்னா, நீங்கள் என்ன தான் எம்ஆர்ஐ எடுத்தாலும், என்ன தான் மெடிசன் சப்ளை போனாலும் அதுக்கான ப்ராப்பரான ரெமடி கிடைக்காது. கடைசியில் உங்களுக்கு வந்து சர்ஜரின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் கூட வந்துடும். ஸோ அதுக்கு இயர்லியராக இப்போ நம்ம கிளினிக்லாம் வந்துட்டோம் அப்படின்னா, என்ன தான் சர்ஜரி லெவலில் பேஷண்ட் இருந்தாலும் அழகாக அவங்களுக்கு வித்தவுட் சர்ஜரி சரி பண்ணி கொடுத்து அவங்களோட நார்மல் லைஃப் வந்து நம்ம ரன் பண்ண வைக்கிறோம். இதுக்கான மூல காரணம் என்ன அப்படின்னா, உட்கார்றதுனாலேயே வலி வந்துருமா, உட்கார்றதுனாலேயே பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் கண்டினியூஸாக ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர் உட்காரும்போது சுமாராக நீங்கள் ஒரு எண்பது கிலோ இருக்கீங்க அப்படின்னா, உங்களோட அப்பர் பாடியோட வெயிட் வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கேஜியில் வந்துடும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக உட்காரும்போது அந்த டிஸ்கில் தான் உங்களோட அத்தனை வெயிட்டோட ஸ்ட்ரெஸ்ஸும் விழ ஆரம்பிக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூ வர ஆரம்பிக்கும். இது ஆரம்ப நிலையிலே பார்த்து ரொம்ப சரி பண்ணிக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கும் டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூ காமனாக வர்றதுனால ஆரம்ப